Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிசாரமாக கடகராசிக்குள் நுழையும் இந்த அற்புதமான காலம் தோல்வி பயம் நீங்க போகிறது, போராட்டம் காணாம போகும்போது வெற்றியும் உங்களுடைய மகிழ்ச்சியும் அற்புதமாக ஒரு பொற்கால கனியாக கொடுக்க போகிறார் என்பது உண்மை. அப்ப வெற்றி எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்க நம்முடைய மீன ராசிக்கு மீன ராசியின் அதிபதியான குருவே உனக்கு நான் வெற்றியை கொடுக்கேன்னு சொல்லி இண்டிமேஷன் பண்றாரு. உங்களுடைய ராசி நான் தான் இப்ப உங்களை காப்பாற்ற போறாரு. ஏன்னா பன்னெண்டுக்குரிய ஒரு ராசிக்குள்ள வந்து வந்து நீங்க படுற பாரா பாடு பெரும் பாடு. பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே போன மாத பலன் சொன்ன மாதிரி தான், ஒரு ஐம்பது நாட்களாக அறுபது நாட்களாக மீன ராசிக்காரங்க சனி பகவான் எப்போ வக்கரமானாலோ அதுல இருந்தே கஷ்டப்படுறீங்க, ரொம்ப போராடுறீங்க. ஏற்கனவே ஒரு உள்ள வந்திருந்து போராட்டம், இப்ப போராட்டம் மட்டும்தான் வாழ்க்கையா இருக்கு. அதுவும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் படுற பாடு பெரும்பாடு. அதாவது மீன் வந்து தண்ணிக்குள்ள இருக்கும்போது என்ன ஆகும், ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கும், அப்படியே தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியும். அதே மீனை தூக்கிட்டு போய் தரையில போட்டுட்டா துடிக்கும், தன்னுடைய வாழ்க்கை தொலைந்து போய்விடுமோ என்று துடிக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட உங்களுடைய அங்கீகாரம், உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய மகிழ்ச்சி எல்லாமே கிட்டத்தட்ட இந்த அறுபது நாட்கள்ல பல விஷயங்களை காணாம போச்சு. நீங்க துடிக்கிறீங்க, உங்களுடைய அங்கீகாரத்தை பரு மறுபடியும் கிடைச்சிருமா, உங்களுடைய உண்மையான அன்பு மறுபடியும் கிடைச்சிருமா, உங்களுடைய உண்மையான ஒரு அற்புதமான செயல்பாடுகளுக்குரிய மரியாதை மறுபடியும் கிடைச்சிருமாங்கன்னா நீங்க துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. துடித்தது போதும், உன்னுடைய வாழ்க்கையில இனிமே மகிழ்ச்சி இருக்குங்கிறத குரு பகவான் இனிமே சொல்ல போறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையின் மூலமாக உங்களை பார்க்க போகிறார். அந்த விசேஷமான பார்வை உங்களுக்கு குலதெய்வமே உங்களுக்கு அருள் கொடுத்த மாதிரி தான். ரியாலிட்டி அதான். உங்களுடைய குலதெய்வம் உங்ககிட்ட வந்து உங்க கைய, அதாவது அவங்களுடைய கையை வந்து உங்க தலையில வச்சு நீ நல்லா இருப்பேன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய குலதெய்வம் வந்து நம்ம கனவுலையோ அல்லது நினைவிலேயோ நமக்கு வந்து தலையில கையை வச்சு நல்லா இருப்பேன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மிகப்பெரிய ஒரு பாக்கியவான்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரிதான் உங்களுடைய ராசியின் அதிபதி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். போராட்டம் இல்லாத சூழ்நிலை, ஒரு அழுத்தம் இல்லாத சூழ்நிலை, மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு பாதை எல்லாமே கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு தன்னுடைய தந்தை வழி உறவுகள் மூலமாக மிக நன்மையான விஷயங்கள் நடக்க போகுது. உங்க அப்பா உங்க கூட பேசவே மாட்டேங்காரு, இல்ல அப்பாவுடைய சொந்த பந்தம் யாருமே உங்க கூட பேச மாட்டேங்காங்க, அவங்க உங்க சொத்தை அபகரிச்சுட்டாங்க, இல்ல உங்க சொத்து விஷயத்துல வில்லங்கம் ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, இல்ல அப்பாவுடைய வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்க முயற்சி எடுக்கிறீங்க, அதுல பல தடைகள் இருக்கு அப்படிங்கிற நிலைமை இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைக்க போகுது. உங்க அப்பா, அப்பா வழி உறவு, அப்பாவுடைய ஆதாயம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. நீங்க மீனராசி பெண்களாக இருந்தாலும் சரி, மீனராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக பாக்கியவான்கள். இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நீங்கள் மகிழ்ச்சியை, ஒரு மிகப்பெரிய எழுச்சியை சந்திக்க போறீங்க. சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு தொழிலை விட்டுடலாமா, பேசாம யார்கிட்டயா வேலைக்கு போய் சாப்பிட்டுருவோமா, இந்த போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு மனக்குமுறலுடன் இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளான மீனராசி அன்பர்களுக்கு உறுதியாக சொந்த தொழில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போது, லாபங்கள் அதிகரிக்க போது, முன்னேற்றங்கள் ஏற்பட போது. புதியதாக சொந்த தொழில் தொடங்குவதாக மட்டும் இருந்தால் அவசரப்பட வேண்டாம். ஆனா இருக்கிற சொந்த தொழில கவனம் செலுத்தினா லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுமே ஒரு பார்ட்னர்ஷிப் வைக்கணும், ரொம்ப ரொம்ப யோசித்து வைக்கணும். ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்த போறீங்க, உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நபரை நீங்க திருமணம் முடிக்க நினைக்கிறீங்க அப்படின்னாலுமே ஜாதகத்தை ரொம்ப பொருத்தம் பார்த்து ஒரு முறைக்கு இருமுறை பொருத்தம் பார்த்து முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் ஒரு முறைக்கு இருமுறை, ஒரு முறைக்கு மூன்று முறைன்னு அப்பப்ப நம்ம சொல்றோம்னா, எல்லா ஜோதிடர்களும் இறைவன் கிடையாது. என்னை முதற்கட்டு நான் சொல்றேன், பொதுவாகவே ஜோதிடர்கள் எல்லாமே ஒரு கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு சக மனிதர்களே நாங்கெல்லாம். அப்ப எங்களுக்கும் சில நேரங்கள்ல சில விஷயங்கள் கிரகங்கள் அவர்களுடைய தன்மையில கொடுப்பாங்க. அப்ப நாங்க பார்க்கிற கணிப்புகள் சிறிது கூட தவறா இருக்கக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்போ ஒரு ஜோசியர், இப்ப நான் வந்து பொருத்தம் பார்த்துட்டு உங்களோட ஓகே சொல்லிட்டேனாலும் இன்னொரு ஜோதிடரையும் பார்த்து நீங்க முதல்ல செக் பண்ணிக்கணும். திருமண பொருத்தத்துக்கு, அதுவும் நம்முடைய மீனராசி என்பவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை திருமண பொருத்தம் பார்த்துட்டு தான் ஓகே பண்ணணும். நான் காதல் அன்பு வச்சுட்டாங்க, என் மேல பாசம் வச்சுட்டாங்க, என்னை ரொம்ப நேசிக்கிறாங்க, என்னதான் உயிருன்னு சொல்றாங்க, இதெல்லாம் வந்து டோட்டல் மேரேஜ் முடிச்ச பிறகு காலியாயிடும். இப்போ அதாவது எல்லாருக்கும் காலியாகும் நான் சொல்லலைங்க. உங்களுடைய லக்னம் நல்லா இருந்தா, லக்னாதிபதி நல்லா இருந்தா ஓரளவுக்கு ஓகே. ஆனா ராசியின் அடிப்படையில நிறைய பிரச்சனையை சந்திப்பீங்க. உங்களை அப்படியே மானே தேனே பொன்மானே உயிரே அன்பே காதலே என்னென்னமோ உங்களை எப்படி வசீகரம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வசீகரம் பண்ண அத்தனை உங்களுடைய பாசக்கார காதலர்கள் காதலிகள் அனைவருமே. என்னங்க காதலி காதலர் எக்ஸட்ரா எக்ஸட்ரா போறீங்க அப்படின்னு சொல்றீங்களா? நான் வந்து ஒன் டு டூ தான் சொல்லுவேன், த்ரீலாம் போகல. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு ஒரு காதல் தோல்வி அடைஞ்சு மறு காதல் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. அதனாலதான் காதலர்கள் காதலிகள்னு சொல்லக்கூடிய தன்மை ஏற்பட்டது. ஸோ அப்ப காதல்ல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. ஓகேவா? உங்களுடைய வாழ்க்கை இப்ப அற்புதமா இருக்க போது அந்த வாழ்க்கையை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான வெளிச்சம் கிடைக்குது. ரியாலிட்டி என்னன்னா வெளிச்சம் கிடைக்குது. அந்த வெளிச்சத்தை பயன்படுத்தக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட தான் இருக்கு. அதே போல பிரியக்கூடிய நிலைமையில இருந்த கணவன் மனைவியாக இருந்தா கூட சேர்ந்து வாழ்வீங்க, ஒற்றுமையாவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கைக்குள்ள இருப்பீங்க, ஒரு போராட்டம் இல்லாத சூழ்நிலை வரும். உறுதியாக பெண் குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாட்கள்ல குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்க கும்பராசிக்கும் இது பொருந்தும், அதே போல மீன ராசிக்கும் பொருந்தும். பெண் குழந்தை பாக்கியம் கிரக ரீதியாக கிடைக்க போகுது. சரியான முறையில கரெக்டான முறையில உங்களுடைய இல்லற வாழ்க்கையை தொடங்குங்க. மகிழ்ச்சியா இருங்க, கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நைட் டிராவல்ல டிராவல் பண்ண போறீங்கன்னா கவனமா டிராவல் பண்ணுங்க. முடிஞ்சளவு நீங்க வண்டி ஓட்ட வேண்டாம். உங்க கூட உள்ள சக நண்பர்களை அல்லது கார் ஓட்ட போறீங்கன்னா கார் ஓட்ட தெரிந்த பயிற்சியாளர்களை வச்சு நீங்க வண்டி ஓட்டிட்டு போங்க. அப்பதான் மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு. நீங்க இந்த காலகட்டங்கள்ல என்ன வழிபாடு செஞ்சா ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை சந்திப்பீங்க, என்ன வழிபாடு செஞ்சா மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்க நின்ற நாராயண பெருமாள், அதாவது பெருமாளை போய் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள திருத்தாங்கல் என்று சொல்லக்கூடிய திருத்தங்கல்ல உள்ள நின்ற நாராயண பெருமாளையும் செங்கமல தாயாரையும் வழிபாடு செய்யுங்க. ஏற்றமும் மாற்றமும் பெருமாளுடைய ஆசீர்வாதம் மூலமாக உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் விடையை தெரிஞ்ச பிறகு தான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகு தான் வைப்பேன். ஓகேவா? ஆனால் என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர நன் அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனால் நீங்கள் பட படப்படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனால் என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பதினெட்டு பத்து குரு அதிசாரத்துல மீனத்துக்கு எப்படி இருக்கும்? ஒரு வகையில ஏழரை சவாலை ஏற்கணும். ஏழரையில இருக்கிற சவாலை பூரா நம்ம எடுத்துக்கிறணும். தொழில் முடக்கத்தை எடுத்துக்கிறணும், தடையை எடுத்துக்கிறணும், தாங்கி பிடிச்சுக்கிறணும், தடையை தாங்கி பிடிச்சுக்கிறணும். நண்பர்கள்ட்ட பழகுறது எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா பெண்கள்கிட்ட பழகுறது, பெண்கள் பழகுறதையும் குறிப்பா கவனமா இருக்கணும். தொழில் ரீதியா நஷ்டம், வெளிநாடு போனாலும் கஷ்டம். தொழில் ரீதியா நஷ்டம், வெளிநாடு போனாலும் கஷ்டம். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ரைட்டா? இது பூரா மே இது பூரா நீங்க அப்படியே இருக்கிறீங்க. அப்ப இது பூரா நீங்க அப்படியே நெகட்டிவ் செல்ஃபா இதை நீங்க சவாலை பூரா நீங்க கொண்டு வரணும். அப்ப இந்த ஏழரை எடுத்து மாத்திக்கணும். அப்பா ஒரு பாயிண்ட். முதல்ல குரு வந்து ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார்.
உங்க பார்வை ஒன்பதாம் பார்வை உங்க ராசியை வந்து ஒன்பதாம் பார்வை, அதே பெஸ்ட். அப்போ ஒன்பதாம் பார்வை பார்த்துறாரு. அடுத்து ஒன்பதாம் இடத்தை அஞ்சாம் பார்வை. உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் இருக்கு பாத்தீங்களா, அதான் விருச்சகம் பாக்கியாதிபதி, அதான் அஞ்சாம் பார்வை பார்க்கிறாரு. பதினோராம் இடத்தை ஏழாம் பார்வை. பதினொன்னு அப்படி சுத்தி வரணும். மீனம் மேஷம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டுல சூரியன் உச்சம், உங்க ராசிக்கு பத்துக்கும் பதினொன்னுக்குரிய சனி நீச்சம் பாத்தீங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப உச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ஆறாம் ராசிக்கு ஆறாம் இடத்துக்குரிய, அப்ப கண்டிப்பாக இந்த அதிசாரத்துல கிடைக்கக்கூடிய என்னதான் சனீஸ்வரர் ஆளுமையா இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வருமானத்துல ஒரு பங்கு உங்களுக்கு உண்டுங்க. பத்து வருஷம் ஆயிடுச்சுடா, வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறான், வாங்கின காசையும் கொடுக்க முதலையும் கொடுக்க மாட்டேங்கிறான். கேட்க போனா நாலு பேர்த்த கூப்பிட்டு வரான், அடிக்கல அடிக்கிறதுக்கு தேவையாது, தெரியாம கொடுத்துட்டு இருந்தா அவன் சொன்னதுக்காக கொடுத்துட்டேன் சொல்றாங்கல்ல. அந்த பணம் இப்ப வந்து சேரும். அந்த பிரச்சனைக்கு உள்ள பணம் இப்ப வந்து சேரும். ஏன் இப்ப வந்து சேருது? ஆறாம் இடம், ஆறாம் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய உச்சத்துல இருந்தார். ஆனா அடுத்து வரும்போது நீச்சத்துக்கு போறார், ஐப்பசிக்கு போறார். ஐப்பசி பதினெட்டு பத்து தான் நம்ம ஐப்பசி ஒண்ணும். அப்ப நீசம். ஏற்கனவே சுக்கிரன் பக்கத்துல நீச்சம். அவர் வந்தா தான் கொஞ்சம் கிஃப்ட் கிடைக்கும். நீச பங்கராஜ சுக்கிரன் வந்து சேரணும், அப்பதான் நீச பங்கராஜ மாறும். அப்ப மாறும்போது ஒரு சிறப்பா இருக்கும். ஆக மீனத்துல இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கெட்டதுல ஒரு நல்லது அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க. கெட்டதுல ஒரு நல்லது. அந்த வகையில கண்டிப்பாக போக்குவரத்தும் சரி, பயணங்களும் சரி, வெளிநாடும் சரி, மஞ்சள் வியாபாரம் சரி, கரும்பும் சரி, ஃபைனான்ஸும் சரி, அரசியல் சரி, எல்லாமே மிக கவனமாக செயல்பட்டால் வெற்றி உங்கு. நாளை நமது, வெற்றி உங்களது கடமையாக மாறும். பொறுப்பாக இருப்பீங்க. அம்மா மேல வெறித்தனமான பாசம், வெளிநாட்டுல அதை விட பாசம். அந்த டென்மார்க் பொண்ணும் என் தமிழ் முறைப்படி திருமணம் செய்தேன். அது உங்களுக்கு விருச்சகத்துக்கு, கடகத்துக்கு, அந்த ஜலராசிக்கெல்லாம் அந்த எலிஜிபிலிட்டி உண்டு. அப்படிப்பட்ட திருமணங்கள், காதல் திருமணங்கள் ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. ஏழரை ரெண்டாவது சுற்றா முதல் சுற்றா இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட், அந்த வீடு வந்து நல்ல வீடு, அவ்வளவுதான். மோட்சத்துக்குரிய வீடு, அயன சயன போக மோட்சத்துக்குரிய வீடு. அதனாலதான் எந்த பாதிப்பும் இங்க வர்றதுக்கு நான் அதுக்காக உங்களுக்கு சொல்லியிருப்பேனே, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி கம்மியாக தான் இருக்கும் அந்த தாக்கங்கள் கடகத்தை விட. ஏன்னா எட்டாம் அதிபதி யாரு, எட்டாம் பாவத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர் யாரு, சேர்பர்சன் யாரு, அப் அதை பார்த்தா தான் அஷ்டமத்து சனியுடைய பலன் நமக்கு தெரியும். அஷ்டமத்து சனியுடைய பலன் புலப்படும். எனவே தயவு செய்து கவனமாக பன்னெண்டு பத் பதினெட்டு பத்துல இருக்கக்கூடிய குரு அதிசாரத்துல உங்களுக்கு இல்லாத ஆளுக்கு இழுப்பு சக்கரை மாதிரி ஒரு பிளஸ் பாயிண்டா கிடைச்சிருக்குது. உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு பக்கத்துல அறிஞர் பெருமக்கள், பெரியவங்க, சான்றோர்கள், ஜோதிடத்துறையில் உள்ளவர்கள்ட்ட கொடுத்து ஆய்வு பண்ணி கொள்ளுங்கள். தயவு செய்து. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தரவரிய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லை இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும். குருனுடைய அருளால் குரு வழிபாடு தான். மீன ராசிக்கு குரு வழிபாடு தான், பதிகங்கள் தான், பாராயணம் தான், லிங்காஷ்டகம் தான், குரு கவசம் தான், சண்முக கவசங்களை பாடி அவங்க பாதம் பணிந்து, இறைவனுடைய பாதம் பணிந்து எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் எப்படி இருக்கு அப்படின்னா, குரு பகவான் உங்க ராசி அதிபன் கடகத்துல போய் உச்சம் பெற்று அமர்றார். கடம் கடகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் பாவம். அந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா அஞ்சாம் பாவத்துக்கு அதிபன் அஞ்சாம் பாவத்துல போய் உட்காரும் போது காரகோ பாவனாஸ்தி அப்படிலாம் சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும், கோச்சாரத்துல அப்படிலாம் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. இந்த அஞ்சாம் பாவத்துல குரு பகவான் போய் உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, பூர்வீக சொத்து பத்து, வீடு வாசல் தோப்பு துறவு ஏதாவது இருக்கு உங்களுக்கு இன்னும் வரவே இல்லை, வந்து சேரும். புரியுதுங்களா? பூர்வீகத்துல இருந்து ஒரு நல்ல செய்தி அப்படின்றது வந்து சேரும். குழந்தையின்மைக்காக ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேங்க, பெருசா சக்சஸே ஆக மாட்டேங்குது. இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்துல பெரிய வந்து பாத்தீங்கன்னா வீடு இருக்குங்க, வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அங்க வந்து அந்த வீடை பராமரிக்கிறதுக்காகவே நான் சில செலவுகள் பண்ணிட்டு இருக்கேன். நிலம் இருக்கு, அந்த நிலத்தை காவல் காக்குறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு. நல்ல ரேட்டுக்கு வந்தா கொடுத்துடலான்னு பாக்குறேன். நிறைய பேருக்கு அது நல்ல ரேட்டுக்கு வியாபாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது பூர்வீகத்துல சொத்து பத்து நிறைய இருக்குங்க. அது கோர்ட்டு கேஸ்ன்னு இருக்கு, வாய்தா மேல வாய்தா மேல வாய்தா போயிட்டே இருக்கு. எனக்கு ஃபேவரா வந்து ரிசல்ட்டே வர மாட்டேங்குது. கவலைப்படாதீங்க, நிறைய பேருக்கு உங்களுக்கு ஃபேவரா ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்க ரீதியா மனக்கசப்பு, மன கஷ்டம், மன சஞ்சலம், மனக்குமுறல், நிம்மதி இல்லாத சூழ்நிலை, வெளியே சொல்ல முடியாத பல வேலைகள் எங்க பிள்ளைங்க செய்யறாங்க. எப்படி போய் வெளியே சொல்றது எனக்கு தெரியல, நான் அதனால ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கேன் அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகளும் குழப்பங்களும் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கு மேல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of one and ten, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கு உங்க ராசி அதிபனே அதே அவன் தான். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான். அவனோட பார்வை, உச்ச பார்வை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணு ஒன்பது பதினொன்னு இந்த பாவத்துல இருக்கு. அப்ப ஒன்னாம் பாவத்துல குரு பகவானோட பார்வை. மீனம் ஆல்ரெடி இங்க ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வேகம் இல்லாத ஒரு விவேகமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வேகத்துல நம்ம தப்பு செஞ்சுடுவோம். ஆனா மீனம் அப்படி கிடையாது, கரெக்டா செய்வாங்க. கரெக்டா ஒரு பிளான் பண்ணி அதை ப்ராப்பரா எக்ஸிக்யூட் பண்றவங்க. அதே மாதிரி ஒரு பிளான் ஏ வந்து சக்சஸ் ஆகுதோ ஆகலையோ, plan B, plan C, plan D, இப்படி நாலு பிளானை வச்சு ஏதாவது ஒண்ணுத்துல சக்சஸ் பண்ணக்கூடியவங்க. நான் மட்டும் முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படுறது மீனம் கிடையாது, என்னை சார்ந்தவர்களும் முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க மீனம் அப்படின்லாம். நிறைய வந்து சேரிட்டி பிடிக்கும். தன்னோட பர்த்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட்ல செலிப்ரேட் பண்றது, தன்னோட திருமண நாளை ஒரு அனாதை ஆசிரமத்துல செலிப்ரேட் பண்றது, அதே மாதிரி தன் குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி ஏதாவது நடக்குது அப்படின்னா முதியோர் இல்லத்துல போய் சாப்பாடு போடுறது, இதெல்லாம் மீனம் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நேச்சுரலாவே வந்து பாத்தீங்கன்னா ஈகைத்தன்மை, சேரிட்டி பண்றது ரொம்பவே பிடிக்கும். இதெல்லாம் மீனத்தினோட எக்ஸ்ட்ராடினரி குணம். இந்த நற்குணங்கள் எல்லாம் இன்னும் அதிகமாகும். இன்னும் என்கிட்ட இவ்வளவு இவ்வளவு சின்ன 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 கெட்ட குணங்கள் இருக்கு, அதெல்லாம் நான் மாத்திக்கணும். நான் இன்னும் பர்ஃபெக்ட் ஆகணும், நான் இன்னும் இறை வழிபாடு செய்யணும், நான் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கணும், நாலு பேருக்கு சேவை பண்ணணும், நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். இதெல்லாமே ரொம்ப நல்லது, வரவேற்கத்தக்கது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாருங்க, ஆஹ் ஒன்பதாம் பாவம் அதிர்ஷ்டஸ்தானத்துல உச்ச குருனோட பார்வை. மீனராசி அன்பர்கள் ஏதோ ஒரு விதத்துல எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் சாலிடா குரு கொடுப்பாரு. அது பத்து ரூபான அதிர்ஷ்டமானா இருக்கலாம், இல்ல பத்து கோடி ரூபான அதிர்ஷ்டமானா இருக்கலாம். நீங்க உங்களோட தொழிலு, உங்களோட படிப்பு, உங்களோட வாழ்வாதாரம், இதை பொறுத்து ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். மீனம் பொருசு பெருசா வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடியவங்க கிடையாது. சுக்கிரன் உச்ச உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னால இயற்கையாவே மீனம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆஸ்பீஷியஸான ராசி அப்படின்னு தான் சொல்லுவோம். புரியுதுங்களா? ஆஹ் அப்ப ஒரு அதிர்ஷ்டமான ராசி மீனம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான ராசிக்கு மேக்சிமம் வந்து அதிர்ஷ்டம் ஃபேவர் ஆகும். லைஃப்ல ஒரு பகுதி சாலிடா உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஃபேவர் ஆகும், ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய நேரம் வந்து பாருங்க, ஒரு பகுதியில எதிர்நீச்சல் போட்டு போட்டு சலிச்சு போயிடும், அந்த மாதிரியும் இருக்கும். பட் பியாண்ட் that வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றது சாலிடா ஃபேவர் ஆகும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல உச்சகுருனோட பார்வை. மீனராசி அன்பர்கள் உங்களோட அக்கா அண்ணன் எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. சொந்த அக்கா அண்ணன் இல்லைனாலும் சித்தி பெரியம்மா பையன், சித்தி பெரியம்மா ஆஹ் பொண்ணுங்க, இவங்க எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய தொழில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா டெவலப் ஆகும். அதனால அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். ஏன்னா உங்க புத்திசாலித்தனத்துக்கு தொழில் டெவலப் ஆகுறது ஒரு பெரிய விஷயம் இல்ல, லாபம் நிறைய வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்ல. பியாண்ட் that ஏழு நாட்டு சனி ஜென்ம சனியில இருக்கீங்கன்றதுனால கொஞ்சம் ஹிண்ட்ரன்ஸ் இருக்குதான் செய்து. ஆனா ஜென்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அவரோட வக்ர பார்வையும் குருனோட உச்ச பார்வை அவர் மேல விழுது அப்படின்றதுனால நல்லிஃபை ஆயிடுது. சோ பெருசா கவலைப்பட வேண்டாம். எக்ஸ்ட்ராடினரி ஒரு லாபம் அப்படின்றது நீங்க செய்யக்கூடிய தொழில வரும். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த எக்ஸ்ட்ராடினரி லாபம் அப்படின்றது என்னங்க லாரியை வச்சு அள்ளி அள்ளி போட்டுக்கிற மாதிரி வருமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. ரீசன் என்ன அப்படின்னா, நான் முன்னமே சொன்னேன், அவங்க உங்களுடைய வாழ்வாதாரம், அவங்க உங்களோட படிப்பு, அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏத்த மாதிரி லாபம் அப்படின்றது வரும். இவ்வளவாவது லாபம் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? உங்க சுய ஜாதகமும் நல்லா இருக்கு, இப்ப நடக்கக்கூடிய தசையும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னா நீங்க கேள்வி கேட்கிற மாதிரி நீ நினைப்பீங்க பாத்தீங்களா, நம்மளுக்கு என்னங்க மூட்டை மூட்டையா நம்ம லாபத்தை சம்பாதிக்கலாமா, ஒரு அரு அறுத்துடலாமா, அதே மாதிரி லாரியில அள்ளின்னு போலாமா, அந்த மாதிரி கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து கோச்சார பலன் சாலிடா நல்ல லாபம் அப்படின்றது வரும். ஆக இந்த குரு அதிசாரம் மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கு, சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி சொல்ல போறேன். குரு யாரு? உங்க ராசி அதிபதி. அப்ப இந்த குரு அதிசார பயிற்சியில என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையை மாற்றப் போகக்கூடிய காலமா அமைய போகுது, எழுச்சி பெறக்கூடிய காலமா அமைய போகுது, நீங்க யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியக்கூடிய காலமா இருக்க போகுது, வாழ்க்கை வசதிகள் பெருகக்கூடிய காலமா இருக்க போகுது, எல்லாருக்கும் முன் உதாரணமாக திகழ போறீங்க, அப்படிப்பட்ட காலமா இருக்க போகுது. ஏனென்றால் குரு இதனால் வரைக்கும் உங்கள் நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ உங்களை தன்னம்பிக்கை பெருகும், நினைச்ச விஷயம் நடக்கும். அது இல்லாமல் முன்னோருடைய ஆசீர்வாதம் கிட்டும், குழந்தைகள் பாக்கியம் உண்டாகும். குழந்தைகள் இருந்தால் அவங்க மூலமா நல்ல பெருமைகள், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இதெல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பழக்க வழக்கங்கள் மூலியமா நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்க ராசியுமே அவர் பார்க்கிறார். அப்போ புதுவிதமான எண்ணங்கள் மனசுல உருவாகும். அதை செயல்படுத்தி நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இது மாதிரி நடக்கும். உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ அதுல நல்ல மேன்மையா பெற்று விளங்க போறீங்க. ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ அதனால உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்க, சுத்திக்கிட்டே இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு தேடி வரப்போகிறது. மீனராசிக்காரங்களுக்கு சாதுரியமா நடந்துப்பீங்க, தக்க சமயத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடியதாக அமையும். நீங்க யாரும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் வரைக்கும் பட்ட இந்த கஷ்டம் எல்லாம் விலக போகுது. நீங்க செய்யக்கூடிய இறைப்பறிக்கல் பார்க்கும்போது உங்க ராசாதிபதி குருவுக்கு முருகப்பெருமான் அதிதேவதையா சொல்லப்பட்டிருக்கார். அப்போ நீங்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான் வணங்கி வழிபடலாம். நீர்நிலை அருகில் உள்ள முருகப்பெருமான் யாராக இருந்தாலும் வழிபட்டு வரலாம். அறுபடை வீடு முருகன் வழிபடலாம். குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். ஆஹ் குருவாக விளங்கக்கூடிய மகான்களை வழிபடலாம். ஜீவசமாதி தரிசனம் பெறலாம். மகான்கள் தரிசனம் பெறலாம். இப்படிலாம் போயிட்டு வரணும். பெரும்பாலும் மீனராசிக்காரங்களை அவ்வளோ மனசுல தான் இருக்கும், வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி காலகட்டங்கள்ல உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும்போது ஒண்ணுக்கு ரெண்டா நடக்கும். இப்போ நீங்க கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா தெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷமா நடக்க போகுது. எல்லாமே நடக்கும். மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை இந்த குரு ஆச்சார பேச்சில் நடக்க போகுது சொல்லி நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது ஆஹ் கல்வியில படிக்க முடியாத கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு அவங்கள பள்ளிக்கூடத்துல சேர்த்து வைக்கலாம். ஃபீஸ் கட்ட முடியாத இருப்பாங்க, அவங்களுக்கு சே ஃபீஸ் கட்டலாம். ட்ரெஸ்ஸு வாங்க முடியாமல் இருப்பாங்க. ஆஹ் கல்விக்கு தேவையான உபகரணங்கள் உபகரணங்கள் வாங்க முடியாமல் இருப்பாங்க, அவங்களெல்லாம் உதவி பண்ணலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக தாய் தகப்பனை இழந்த பெற்றோர்களை இழந்த குழந்தைங்களுக்கு பெற்று போட்டு போயிடுவாங்க. அவங்க யாராவது கவாத்துக்கு கொண்டாந்து காப்பத்துல சேர்ப்பாங்க, அனாதை சேர்ப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகள் யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா அதை விட பெரிய விஷயம் வாழ்க்கையில எதுவுமே இல்லை. அது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தனாலே உங்களுக்கு தான தர்மம் நிறைய நீங்க செஞ்சுதான் ஆகணும். அப்போ கண்டிப்பா உங்களுக்கு நன்மை தான் நடக்கும் சொல்லி இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமா இருக்க போகுது. ஐந்தாம் இடத்துல வந்திருக்கிறதுனால அந்த இடம் ஆஹ் திரிகோண ஸ்தானத்துல முக்கியமான ஸ்தானம் ஐந்தாம் இடம். நீங்க கேட்டது கிடைக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, எல்லாருமே நினைச்சது நடக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் நடக்கக்கூடிய அந்த இடம் தான் அந்த ஐந்தாம் இடம் சொல்லப்படுது. அதனால அதுவும் உச்ச வீடா இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. இதனால உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வாழ்க்கை வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு புதுவிதமான பாதையை கொடுத்து அதில் பயணிக்க சொல்ல போகுதுன்னு சொல்லி அது மூலியமா உங்களுக்கு எல்லாமே தேடி வந்து கிடைக்கப் போகிறது என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழப்போகிறீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும்.
அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.